வணக்கம் விவசாய நண்பர்களே, நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி கரும்புல மட்டும் நம்ம புல்லு வளர விடக்கூடாது. அப்படி வளர்ந்துட்டா வந்து கொஞ்ச நாளில் நம்ம அதை பார்க்காத விட்டால் கரும்போட தாண்டி வளர்ந்துடும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். நம்ம கொல்லையில் ஒரு இடத்துல அப்படி தான் நம்ம கரும்போட தாண்டி வளர்ந்துருச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், பக்கத்தில் இருக்க கரும்பு எல்லாமே வளர்ந்துருக்கு, இந்த இடம் மட்டும் கரும்பு டவுனாக இருக்குது. ஸோ இது காரணம் என்னென்னா, இந்த இடம் மட்டும் புல்லு அதிகமாக இருக்குது. இதை நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா என்ன ஆகும், லாஸ்ட் வரைக்கும் இந்த இடம் கரும்பு வளரவே வராது. இந்த புல்லு பக்கத்தில் இருக்க இடம் ஃபுல்லாக ஸ்ப்ளிட் ஆகிடும். ஸோ நம்ம இதை எப்படியும் எடுத்தாகணும். ஆக்சுவலி நம்ம இதை இன்றைக்கி எடுத்துடுறோம்.